அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து நிறைய இடங்கள்ல முகாம் நடத்தப்பட்டு பலதரப்பட்ட புகார் மனுக்கள் வந்து கோரிக்கை மனுக்களும் பொதுமக்களிடமிருந்து பெறப்படுகிறது, சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அலுவலர்கள். இதுல நிறைய நபர்கள் வந்து பட்டா மாற்றம் சம்பந்தமாக புகார் மனுக்கள் அளித்து வராங்க. நமக்கு வேண்டப்பட்ட நபர் ஒருத்தங்க, சார் எங்க ஊர்ல இந்த முகாம் நடக்க போகுது, இந்த முகாம்ல ஒரு பட்டா மாற்றம் சம்பந்தமாக நான் ஒரு மனு கொடுக்கணும், உங்க ஸ்டைல்ல இந்த மனுவை எப்படி எழுதணும், இல்லை எழுதி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நம்ம எப்படி எழுதணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வழிகாட்டணும். அப்ப இந்த உண்மையில அந்த பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த செட்டில்மெண்ட் ஆவணம், அதாவது வருவாய்த்துறையில இந்த நில உடைமை மேம்பாட்டு திட்டம் வருவதற்கு முன்பு செட்டில்மெண்ட் ஆவணம்னு ஒரு ஆவணம் இருந்துச்சு. அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்துல இவருடைய தாத்தா அவருடைய பெயர் இருக்கு. தாத்தா மற்றும் அவர் தாத்தாவுடைய இரண்டு சகோதரர்கள் பெயர்கள், மூன்று பேர்கள் வந்து செட்டில்மெண்ட் ஆவணத்துல இருக்கு. யூடிஆர் காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, இவருடைய தாத்தா பெயர் நீங்கப்பட்டு அந்த இவங்க அந்த தாத்தாவுடைய வாரிசுதாரர்கள் யார் பேருமே இல்லை. அதுல இனி ஒரு தாத்தா இருக்காங்களா, உடன் பிறந்த சகோதரர் அந்த அவங்க தாத்தாவுக்கு அவர் பேர் இல்லை. இனி ஒரு மூன்றாவதா இருக்கக்கூடிய தாத்தாவுடைய வாரிசுதாரர்கள் பெயர் மட்டுமே இடம்பெற்றிருக்கு. அப்ப இது சம்பந்தமாக புகார் மனு கொடுக்கும்போது, இல்ல நீங்க தான் வாரிசுதாரர்கள் என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கு, நீங்க அந்த வாரிசு சான்றிதழ், அவங்க தாத்தாவுடைய இறப்பு, உங்க அப்பாவுடைய இறப்பு மற்றும் உங்களுடைய வாரிசு சான்றிதழ் வாங்கிட்டு வாங்க, நாங்க மாத்தி தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த வாரிசு சான்றிதழ் எல்லாமே நம்ம வாங்கியாச்சு. வாங்கிட்டு அதுக்கு பட்டா மாற்றத்திற்காக இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல நம்ம புகார் மனு கொடுப்பதற்காக இந்த புகார் மனுவை தயார் செஞ்சோம். அப்ப நம்ம இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த பட்டா சம்பந்தமாக ஒரு மனு கொடுக்க போறோம் அப்படின்னா, இது இந்த பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 ஏதாவது ஒரு பிரிவுல சொல்லப்பட்டிருக்கா அப்படிங்கிறத நம்ம முக்கியமா பார்க்கணும். அப்ப இந்த பட்டா மாற்றம் சம்பந்தமாக தெளிவாக பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 10 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த பிரிவு 10 வந்து நீங்க வட்டாட்சியருக்கு மனு கொடுக்கணும். அப்ப வட்டாட்சியருக்கு எது சம்பந்தமாக மனு கொடுக்கணும், அவருடைய பணி என்ன இந்த சட்டப்பிரிவின் கீழ் அப்படின்னா, நீங்க கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆல்ரெடி இருக்கக்கூடிய வருவாய்த்துறை ஆவணத்துல ஒருத்தருடைய பெயர் இருக்கு அப்படின்னா, அவர் இறந்து போயிட்டாலோ இல்ல அது வேற ஒருத்தருக்கு விற்பனை செய்யப்பட்டாலோ, இந்த பட்டாப்பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 10 படி வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய ஆவணத்தில் ஆட்டோமேட்டிக்கா திருத்தம் செய்யப்படணும். அதுக்கான கோரிக்கை மனுக்களோ புகார் மனுக்களோ ஆவணங்களோ வரப்பெறும் பட்சத்தில் அந்த வட்டாட்சியர் வந்து அதை மாற்றம் செய்யணும் அப்படின்னு அந்த பிரிவு 10 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம இந்த மனுவுல என்ன கொடுக்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 10 படி வாரிசுதாரர்களின் பெயர்களை பட்டாவில் சேர்க்க வேண்டி மனு. இதுதான் நம்ம தலைப்பு வைக்கிறோம். வச்சுட்டு மனுதாரர் போட்டு பேர் போடுறோம். பெறுநர் வந்து வருவாய் வட்டாட்சியர் அவர்கள். பொருள்ல என்ன அப்படின்னா, நில உடைமை மேம்பாட்டு திட்டம், அந்த யூடிஆர் என்று சொல்லக்கூடிய அந்த யூடிஆர் திட்டத்துக்கு முந்தைய காலகட்டத்தில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வருவாய்த்துறை செட்டில்மெண்ட் ஆவணம், அதைத்தான் நம்ம குறிப்பிடுறோம். நில உடைமை மேம்பாட்டு திட்டத்திற்கு முந்தைய அந்த வருவாய்த்துறை செட்டில்மெண்ட் ஆவணத்தில் எனது தாத்தாவின் பெயர், அவருடைய பூர்வீக சொத்தான அந்த சர்வே எண்ணை குறிப்பிட்டு அந்த சொத்தில் வாரிசுதாரராக எங்களை இந்த வாரிசு சான்றிதழ் அடிப்படையில் பட்டா பேர் சேர்க்க வேண்டியது தொடர்பாக, இதுதான் நம்மளுடைய பொருள். பார்வையில் என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த செட்டில்மெண்ட் ஆவணம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆவணத்தை குறிப்பிடுறோம். பார்வை 1ல செட்டில்மெண்ட் ஆவணத்தோடைய நகலை இணைக்கிறோம். பார்வை 2ல அந்த சர்வே என்ன குறிப்பிடுறோம், சர்வே எண் என்ன, அதோடைய பரப்பு என்ன அப்படிங்கிறத குறிப்பிடுறோம். மூன்றாவதாக இந்த வருவாய்த்துறை மூலியம் நம்ம வாங்கியிருக்கோம் பாத்தீங்களா, அந்த வாரிசு சான்றிதழை குறிப்பிடுறோம். நான்காவதாக என்ன குறிப்பிடுறோம் அப்படின்னா, ஏற்கனவே இது சம்பந்தமாக சமீபத்தில் 9/5/2025 அன்று தமிழக அரசு ஒரு சுற்றறிக்கை அனுப்புச்சு. யார் அனுப்புனா அப்படின்னா, நில நிர்வாக ஆணையர் வந்து ஒரு சுற்றறிக்கை அனுப்புனாரு. என்ன அனுப்புனார் அப்படின்னா, இறந்தவர்களின் பெயர்களுக்கு பதில் அவர்களுடைய வாரிசுதாரர்களின் பெயர்களை பட்டாவில் சேர்க்கலாம், இதற்காக இந்த ஒரு சுற்றறிக்கை நாங்கள் அனுப்புறோம். இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர்கள் நீங்க உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை நீங்க கட்டாயம் கடைபிடிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அதுக்கு பேர் தான் இந்த பௌத்தி பட்டா. இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வந்திருக்கும். ஏற்கனவே பௌத்தி பட்டா எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே காணொலிகள் பதிவு செஞ்சிருக்கோம். பார்க்காத நபர்கள் நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய காணொலியை பார்த்துக்கோங்க. நம்ம பட்டா சம்பந்தமாக பல காணொலிகள் பதிவு செஞ்சிருக்கோம். மனுக்கள் எப்படி எழுதணும், மேல்முறையீட்டு மனுக்கள் எப்படி எழுதணும், பட்டாவை எப்படி ரத்து செய்யணும், எப்படி பௌத்தி பட்டா எப்படி வாங்கணும், இந்த மாதிரிலாம் நம்ம காணொலிகள் பதிவு செஞ்சிருக்கோம். அப்ப அந்த நான்காவதாக அந்த நில நிர்வாக ஆணையரின் சுற்றறிக்கை 9/5/2025 வந்த சுற்றறிக்கையை நம்ம குறிப்பிட்டிருக்கோம். குறிப்பிட்டு அந்த வருவாய் வட்டாட்சியர் அவர்களுக்கு மேற்படி முகவரியில் வசித்து வரும் எங்களுக்கு பூர்வீக சொத்தான பார்வை 1இல் கண்ட செட்டில்மெண்ட் ஆவணத்தின்படி பார்வை 2இல் கண்ட சர்வே எண்ணில் குறிப்பிடப்பட்டுள்ள சொத்து எங்களுடைய தாத்தாவின் பூர்வீக சொத்தாகும். இதை நாங்கள் காலகாலமாக ஆண்டு அனுபவித்து வருகிறோம். அதுக்கப்புறம் இரண்டாவதாக என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த பட்டா பதிவு, தமிழ்நாடு பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 10 படி இந்த நிலத்தின் உரிமையாளராகிய எங்க தாத்தாவின் வாரிசாக எங்களுடைய பெயரை அந்த பட்டாவில் யூடிஆருக்கு முந்தைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தின்படி எங்க தாத்தாவுக்கு பூர்வீக சொத்து, அதை இந்த பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 பிரிவு 10 படி வாரிசுதாரர்களாகிய பார்வை 3இல் குறிப்பிடப்பட்ட வருவாய்த்துறை வாரிசு சான்றிதழின் அடிப்படையில் எங்களுடைய பெயர்களை பட்டாவில் சேர்க்கணும்.
இது இந்த யூடிஆர் காலகட்டத்தில் தவறுதலாக ஒருதலை பட்சமாக அடிப்படை இந்திய அரசியலமைப்பு சாசனம் 1950 பிரிவு 14 மற்றும் 21க்கு அப்பாற்பட்ட அடிப்படை உரிமைக்கு எதிராக ஒருதலை பட்சமாக ஒருவருடைய ஒரு வாரிசுதாரருடைய பெயரை மட்டும் சேர்க்கப்பட்டிருக்கு. ஆகையால் மேலும் இந்த நில நிர்வாக ஆணையர் 9/5/2025 அன்று அனுப்பிய அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அனுப்பிய சுற்றறிக்கை வழிகாட்டுதலின்படி இந்த செட்டில்மெண்ட் ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள எங்களுடைய பூர்வீக சொத்தை எங்களுடைய பெயரை சேர்க்கணும். அதாவது அந்த வழிகாட்டுதலில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, இந்த பௌத்தி பட்டா எப்படி வாங்கணும், வாரிசுதாரர்கள் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுடைய வாரிசு சான்றிதழ், அவங்களுடைய இறப்பு சான்றிதழை வச்சு நீங்க விண்ணப்பிக்கும் பட்சத்தில், இல்ல அப்படின்னா உங்களுடைய பூர்வீக சொத்தாக இருந்தால் அந்த ஆவணத்தின் அடிப்படையில் நீங்க விண்ணப்பிக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பௌத்தி பட்டா கட்டாயமாக கொடுக்கப்படும். இதைத்தான் அந்த வழிகாட்டுதலில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து என்ன சொல்றோம் அப்படின்னா, இத்தகைய பட்டா மாற்றத்தின் போது இந்த மேற்படி வருவாய்த்துறை அரசு அலுவலர்கள் ஏற்கனவே செட்டில்மெண்ட் வருவாய்த்துறை செட்டில்மெண்ட் ஆவணத்துல தெளிவாக இருக்கு, 3 நபர்களுடைய பெயர். ஆனால் நீங்க ஒரு நபருடைய வாரிசுதாரர் மட்டும்தான் நீங்க சேர்த்திருக்கீங்க. இதுல வருவாய் நிலை ஆணையம் 31 எங்கேயுமே நீங்க கடைபிடிக்கல. ரெண்டாவது, பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 மற்றும் பட்டா விவர குறிப்பு விதிகள் 1987 நீங்க எங்கேயுமே கடைபிடிக்கல. ஆகையால் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த புகார் மனுவை பெற்றுக்கொண்டு உரிய முறையில் விசாரணை நடத்தி பட்டா பதிவு புத்தக சட்டம் 1983 குறிப்பிடப்பட்டுள்ள வழிகாட்டுதல்களையும் பட்டா விவரக்குறிப்பு விதிகள் 1987 வகுத்துரைக்கப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றி வருவாய் நிலை ஆணையம் 31 பின்பற்றி மேற்படி சொத்தில் அந்த சர்வேயில் இருக்கக்கூடிய சொத்தில் வாரிசுதாரர்கள் எங்களுடைய பெயர்களை சேர்க்க வேண்டி இந்த விண்ணப்பத்தை, இந்த மனுவை தங்கள் முன்னிலையில் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு போடுங்க. போட்டு அது கீழே வந்து தயவு செய்து யாருமே வந்து இந்த இப்படிக்கு நன்றி, வணக்கம், ஐயா, அன்புடையீர், இந்த உயர்திரு இதெல்லாம் மனுவில் தவிர்த்திடணும். மனுவில் எங்கேயுமே இப்படி நீங்கள் குறிப்பிடணும்னு சொல்லப்படலை. தயவு செய்து அதெல்லாம் நீங்க எல்லாம் போடாதீங்க. அப்படி ஒரு மனுவே நீங்க எழுதுனா வந்து நல்லா இருக்காது. அப்ப மனுதாரர்னு போடுங்க. போட்டு நாள், அந்த இடம் போட்டு எல்லாம் குறிப்பிட்டு கீழே குறிப்பில் எழுதுங்க. இது சம்பந்தமாக நேரடி விசாரணைக்கு உட்படுத்தும் போது அனைத்து ஆவணங்களையும் நேரில் ஒரு, அதாவது அசல் ஆவணங்களையும் அனைத்து ஒரிஜினல் ஆவணங்களையும் நேரில் சமர்ப்பிக்க நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு போட்டு இந்த மனுவை நீங்க கொடுங்க. பெரும்பாலும் வந்து இந்த பௌத்தி பட்டாவாகட்டும், இல்லை இப்ப இருக்கக்கூடிய மற்ற பட்டா மாற்றங்களாகட்டும், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இணைய வழி கொண்டு வந்துட்டாங்க அரசு. இ சேவை மையத்துல நீங்க விண்ணப்பிக்கணும். ஆனா இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல நேரடியாக விண்ணப்பங்கள் பெறப்படுது அப்படிங்கிறாங்க, அதுக்கான தீர்வும் கிடைக்குது அப்படிங்கிறாங்க. இது எப்படி நடக்குது நமக்கு தெரியல. ஒருவேளை அவர்களே வந்து இணையதளத்துல ஏத்திட்டு பட்டா மாற்றம் செய்யறாங்களா என்னன்னு நமக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா இந்த பேப்பர்லெஸ் ஒர்க் அதாவது சொல்லுவாங்க, அதாவது பேப்பரே வேண்டாம், காகிதமில்லா ஒரு நிலையை உருவாக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துடைய இது. ஏன்னா இந்த காகிதத்தை தயார் பண்ணுவதற்கு பல தரப்பட்ட பல மரங்கள் வெட்டப்படுது, அழிக்கப்படுது. அதனால பேப்பர்லெஸ் ஒர்க் எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி தான் அரசே வந்து என்ன செஞ்சா சட்டசபையில வந்து கணினி மூலமாக வந்து எல்லாமே பட்ஜெட் எல்லாம் வந்து வாசிக்கப்பட்டுச்சு. ஆனா இப்ப அரசே என்ன பண்ணுது அப்படின்னா பேப்பரை கொடுத்த மக்களுக்கு வந்து குறைகளை மனுக்களை பெற்றுட்டு வருது. இது நிறைய இடத்துல நடக்குது. இதை வந்து பேப்பர்லெஸ் ஒர்க்கா மாத்தணும். நீங்க வந்து நல்ல எக்ஸ்பர்ட்டான ஒரு நல்ல ஒரு அரசு அலுவலர்களை வச்சு ஒரு சிஸ்டத்தை கொடுத்து அங்கங்க அவங்களுடைய குறைகளை அந்த நேரத்துல நீங்க தீர்த்துடலாம். இதுல பெரிய விஷயமே கிடையாது. ஒரு பட்டா மாற்றமா அசல் ஆவணத்தை கொண்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அதை உட்காந்துருக்க ஒரு வருவாய்த்துறையோ இல்லை டெப்டி தாசில்தாரை வெரிஃபை பண்ணிட்டு கரெக்டா இருக்கா, நீ இ சேவை மையத்தை அப்படியே எங்கே அப்ளை பண்ண அப்படின்னு சொல்லி ஸ்கேன் பண்ணி அட்டாச் பண்ணி அப்ளை பண்ணிட்டு உடனடியாக என்ன பண்ணணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அலுவலரே வந்து உடனே அப்ரூவ் பண்ணிடணும். விஏஓ அப்ரூவ் பண்ணணும், ஆர்ஐ அப்ரூவ் பண்ணணும், டெப்டி தாசில்தார், தாசில்தார் அவருக்கு இமிடியேட்டா பட்டா கொடுத்தலாம். வித்தின் 1 ஹவர்ல பட்டா கொடுக்க முடியும். அரசு நினைச்சுன்னா கட்டாயமாக 1 மணி நேரத்தில் பட்டா கொடுக்க முடியும். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதாவது உங்களுக்கே தெரியும், ஆவணத்தை பார்த்து ஈஸியா பார்த்தா இதுல வில்லங்கங்கள் கிடையாதுன்னு நீங்க தெரிய வரும் பட்சத்துல நீங்க பட்டா கொடுக்கலாம். இதுக்கு நீங்க மூட்டை மூட்டையாக மனுக்களை வாங்கி அந்த மூட்டையை கொண்டு போய் அரசு அலுவலகத்துல வச்சு நீங்க பெட்டியில வாங்கி பெட்டி காணாம போய் இந்த மூட்டைகளை தூக்கி தண்ணியில மனுக்களை தூக்கி வைகை ஆத்துல விட்டு இதெல்லாம் வந்து தேவையா? அரசு வந்து நினைச்சுன்னா நீங்க 1 மணி நேரத்துல ஒரு சேவையை செய்ய முடியும். ஏன் சொல்றேன் அப்படின்னா இதை நாங்கள் பெற்றிருக்கோம். ஒரு நபருக்கு 1 மணி நேரத்துல ரேஷன் கார்டு கொடுக்க முடியுது, விண்ணப்பம் செஞ்ச உடனேயே அப்ரூவ் பண்ண முடியுது. ஒரு நபருடைய பேரை ஒரே ஒரு 10 நிமிஷத்துல ரேஷன் கார்டுல சேர்க்க முடியுது, 10 நிமிஷத்துல நீக்க முடியுது. இதெல்லாம் செய்ய முடியுது, பட்டா கொடுக்க முடியுது. ஒரு மாணவனுக்கான வாரிசு சான்றிதழோ இல்ல அவனுக்கான சாதி சான்றிதழோ விண்ணப்பம் செஞ்ச உடனேயே அடுத்தடுத்த ப்ராசஸ்ல ஒரே நாள்ல வாங்க முடியுது. கலப்பு திருமண சர்டிபிகேட் கூட ஒரே நாள்ல வாங்க முடியுது. அப்ப இதெல்லாம் செய்ய முடியுது அரசு அலுவலர்களால். இதெல்லாம் நாங்க வந்து வாங்கியிருக்கோம், அதனாலதான் தெளிவாக நாங்க குறிப்பிட்டு சொல்றோம். அப்ப அரசு என்ன பண்ணணும்னா இந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டிய சேவைகளை வந்து அரசு அலுவலர்கள் இத்தனை நாட்கள்ல, அதாவது 7 நாளே வேண்டாங்க, அதிகபட்சம் 2-3 நாட்களே கொடுத்து முடிச்சிடலாம். 2 நாட்களே அதிகபட்ச நாட்கள் தான். அதுக்குள்ள கொடுக்குற மாதிரி ஒரு நல்ல இன்னும் வந்து கணினியில கொண்டு வந்து நல்ல எக்ஸ்பர்ட்டான ஆட்களை நீங்க வந்து பணியமர்த்தினீங்க அப்படின்னா மக்களுக்கான சேவை எளிதில் போய் சென்றடையும் என்பது நம்மளுடைய கருத்தாகவே நம்ம பதிவு செய்கிறோம். மீண்டும் இதுபோல் சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.